மூட்டை சாமியா? இங்க என்ன இத்தனை இருக்கிறது? என்னது?
அரிசி மூட்டைக்கா வாங்கி வாங்கி அன்னதானத்துக்கு போடுவாங்க.
ஏய், சிமெண்ட் மூட்டையாட்ட வச்சிருக்கிறாங்க.
இல்லக்கா.
பேக்ல டான்ஸ் ஆடினதெல்லாம் போட்டுருவேன். ஆடுனா பார்க்கலையா? ஏய், எப்பவோ ஒரு தடவை ஒரு vlogல பார்த்ததுக்கு இப்போ பயங்கரமா டெவலப் ஆயிருக்கு.
ஓம் சாய்ராம். Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது போன பழனி vlogல நான் பார்த்த கண்டினியூஷன் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பழனிக்கு அப்புறம் நாங்கள் கணக்கப்பட்டி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கணக்கப்பட்டி vlog தான் இதில் பார்க்க போகிறீங்க. அண்ட் அது கூடவே என்னுடைய லைஃப்பில் கணக்கப்பட்டி ஐயா வந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாரு, எனக்கு என்ன வந்து ஒரு மிராக்கல் பண்ணார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஒரு மிராக்கல் வீடியோ மாதிரி இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. விட்ட இடத்துலேருந்து தொடங்கலாம். நம்ம வந்து பழனியில் பால் குடம் எடுத்துகிட்டு அண்ட் அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நேராக வண்டி எடுத்துகிட்டு நாங்கள் நேராக கனகப்பட்டி தான் போனோம். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து கணக்கப்பட்டி பயங்கர ஃபேமஸ். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் தான் கொஞ்சம் நல்லாவே ஃபேமஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ எனக்கு வந்து ரீசெண்டாகவே கொஞ்சம் அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்தது. அண்ட் இப்போ இங்கே பழனியிலேருந்து நேராக கணக்கப்பட்டி, அங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆகுது. 20 நிமிஷத்தில் நம்ம வந்தாச்சு கணக்கப்பட்டிக்கு. இங்கே வந்து பார்த்தா பயங்கர டெவலப்மெண்ட். ஆக்சுவலாக நான் சில வீடியோஸ் எல்லாம் vlog எல்லாம் நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேங்க. யூடியூப்பில் பார்த்த போதெல்லாம் ரொம்ப சின்ன லெவலில் நார்மலாக இருந்த ஒரு இடம் இப்போ நேரில் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல டிராஸ்டிக் சேஞ்சஸ் தெரியுது. அதாவது டெவலப்மெண்ட் தெரியுது, எனக்கு பயங்கரமான ஒரு டெவலப்மெண்ட் தெரியுது. நிறையா இடங்கள். அண்டு இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி மூட்டை, இந்த இடம் பாருங்கள் ஃபுல்லாக அரிசி மூட்டை. அண்ட் எங்கே பார்த்தாலும் அந்த கோயில் ஃபுல்லாக வந்து அரிசி தான் நிறையா இருக்குது. நான் அது எல்லாமே ஷூட் பண்ணியிருக்கேன், அப்படியே வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ இங்கே வந்து பச்சை கலர் தான் எல்லாமே வந்து காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து பாபாவை பார்க்க, சாரி பாபானே வருது, கணக்கப்பட்டி ஐயாவை பார்க்க கிளம்பியாச்சு. வெளியில் நிறைய பூக்கடை, மாலை என்னெல்லாம் வேணுமோ நம்ம எல்லாமே வாங்கிக்கலாம். அண்டு நீட் அண்ட் க்ளீனான டாய்லெட்ஸ் இருக்குது, நல்ல பெரிய பார்க்கிங் இருக்குது, இந்த மாதிரி பூக்கடை இருக்குது. அண்டு ஸ்டால்ஸ் எல்லாம் கூட இருக்குது. நம்ம ஏதாவது இந்த ஷீரடிக்கு போனால் பாபா சம்மந்தமான மோதிரம், ஃபோட்டோ இதெல்லாம் நம்ம வாங்குறோம்ல, அந்த மாதிரி இவர் சம்மந்தமான மோதிரம், ஃபோட்டோ, மேக்னெட்ஸ், செயின் அண்டு வளையல், காப்பு, பேனான்னு எல்லாமே கிடைக்கிது. அந்த அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி இருக்கும்னு. எனக்கு கூட்டமும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சொல்லக்கூடாது, பயங்கரமாக இருந்தது. அண்ட் வியாழக்கிழமை தான் நல்லா கூட்டம் இருக்கும் அப்படின்னு வேற சொன்னாங்க. ஏன்னா குரு இல்லைங்களா, குரு இல்லைங்களா? ஸோ குரு அப்படின்னாலே வியாழன் தான் அவங்களுக்கு உகந்த நாள். ஸோ இவரையும் இப்போ நிறைய பேர் குருவாக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இவர் வந்து 3 தடவை கணக்கப்பட்டிக்கு போயிட்டு வந்தால் தான் வேண்டுதல் நடக்கும் அப்படி இப்படின்னெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் யூடியூப்லேயும் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். அப்படி பார்க்கும்போதெல்லாம் நான் வந்து தேவையே இல்லாமல் இந்த மனுஷனுக்கு ஒரு ஹைப் கொடுக்குறாங்களோ அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சுது. அதாவது சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் சித்தர் அப்படின்னாலே வீடியோவில் வர்றதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து எடுக்கவே அலோவ் பண்ண மாட்டாங்க. சித்தர்களுக்கு புகைப்படம் எடுக்கிறதே பிடிக்காது. அப்படிங்கிற போது இவர் வந்து லைவாகவே நிறைய பேசின வீடியோஸ் எல்லாம் நான் நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கேன். அவர் உயிரோடு வாழ்ந்தபோது இவரை வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவில் அவர் நிறைய பேசியிருக்காரு. அதெல்லாம் நான் பார்க்கும்போது நிஜமாலுமே இவர் வந்து சித்தர் தானா இல்லை வந்து போலீஸ் சாமியாரா, இவரை வந்து தூக்கி விடுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்களோ அப்படின்னு எனக்கு வந்து நிஜமாக ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், எனக்கு ஒரு டவுட் வந்தது. ஸோ இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. நம்ம அப்படியே விளாக்குள்ளேயும் பார்க்கலாம். விளாக் பார்க்க பார்க்க அப்படியே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸையும் சொல்கிறேன். அண்ட் நல்ல சமாதி வந்து சென்டரில் இருந்தது. அண்ட் ஃபுல்லாக 4 பக்கமும் ஸ்பேஸ் இருந்தது. ரொம்ப நல்லா ஒரு ஸ்பேஸ், ஃப்ரீ ஸ்பேஸ் இருந்தது. ஆக்சுவலாக சித்தர்களுடைய சமாதி இடம்னாலே அப்படி தான் இருக்கும். கடவுள் தான் கருவறைக்குள்ளே இருப்பார். 4 பக்கமும் மூடி இருக்கும், ஒரு பக்கம் தான் கதவு இருக்கும், திறந்திருக்கும், இருட்டுக்குள்ளே இருப்பார். ஆனால் சித்தர்கள் எப்போவுமே ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், அங்கே அவருடைய ஃபோட்டோ இருக்குது. அண்ட் அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் சமாதி இருக்குது. சேம் ஷிர்டி மாதிரி, ஷிர்டிலையும் இப்படி தான். அண்ட் ஷிர்டியில் பாபாவும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருப்பார். அதாவது அவருக்கு சுற்றியும் செவரெல்லாம் இருக்காது, ஓப்பனாக ஒரு மேடை மேலே இருக்கிற மாதிரி தான் இவரும் இருந்தார். பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அண்டு ஏதாவது வைப்ரேஷன் ஃபீல் ஆகுதா அப்படின்னு பார்த்தேன். எனக்கு வந்து பெருசாக எதுவும் ஃபீல் ஆகலைனாலும் அந்த இடத்துக்குன்னு இருக்கிற அந்த ஆரா இருக்கு இல்லையா, அந்த ஆராவே நான் ஃபீல் பண்ணேன், அவ்வளோதான். அண்டு இந்த ஃபோட்டோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்துல தான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து நினச்சி பார்த்தேன் ஒரு தடவை, எனக்கு என்ன நடந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ இந்த மாதிரி ஹைப்பெல்லாம் கொடுக்குறாங்க, இவர் வந்து போலீஸ் சாமியாராக இருப்பாரோ, ஏன் எனக்கு அந்த டவுட் வருது? ஏன்னா இவர் வந்து இவருடைய நிறைய ஒரிஜினல் வீடியோஸ் இருக்குது யூடியூப்பில், நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ஷாக். இப்போ நான் வந்து ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ரொம்ப இவருடைய ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கங்கே அங்கங்கே நான் பார்க்க ஆரம்பித்தேன். சரி, இவர் நம்மளை ஃபாலோ பண்ணுறாரோ அப்படின்னு நான் இவர்கிட்ட சொன்னேன். எனக்கு இது வரைக்கும் சித்தர்களோட நல்லாவே கனெக்ஷன் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் நிஜமாலுமே சித்தர் அப்படின்னா இது வரைக்கும் ஏன் நீங்கள் என்னுடைய கனவுல வரல? ஏன்னா சித்தர்கள் அப்படின்னாலே கனவுல தான் வருவாங்க. இப்போ நீங்கள் ஒரு வாட்டியும் என்னுடைய கனவுல வந்ததே இல்லையே, ஒரு வேளை நான் உங்களை அழைக்காததுனால நீங்கள் வரலையா அப்படின்னு கேட்டுட்டு, நீங்கள் போலி சாமியாராக இருப்பீங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ நீங்கள் நிஜமாலுமே சித்தர் தான் அப்படின்னா நீங்கள் வந்து என்னுடைய கனவுல வந்து நீங்கள் சித்தர் தான், ஒரு பவர்ஃபுல்லான சித்தர் தாங்கிறத எனக்கு உணர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நான் வந்து ஒரு கேள்வி வச்சுட்டு தூங்கிட்டேன். அப்போ எனக்கு அன்னைக்கு ராத்திரியே எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவை நான் விவரிக்கிறேன். ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல நான் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கேன். கால் வலிக்குதுன்னு ஒரு திண்ணை வீட்டில் உட்கார்றேன். அங்கே ஒரு திண்ணை வீடு இருக்குது, பழங்காலத்து திண்ணை வீடு இருக்குது. அந்த திண்ணை வீட்டில் நான் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு கதவு திறந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளேருந்து ஒரு அம்மா வராங்க. என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், கால் வலிக்குதுங்க, நான் கொஞ்சம் நேரம் இங்கே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு. அவங்க சரி உட்காந்துக்கோன்னு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போனவங்க திரும்பவும் வெளியே வர்றாங்க, கையில் ஒரு புக்கோட. அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு, நீ உட்காந்துருக்கும் போது உனக்கு டைம் போகணும்ல, போர் அடிக்கும், அது வரைக்கும் இந்த புக்கை படிச்சுக்கிட்டுருமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கன்னு நான் வாங்குறேன். அந்த புக்கோடைய டைட்டில் பார்த்தீங்கன்னா கொட்டை எழுத்துல எழுதியிருக்கு, நான் யார் என்று தெரிந்து கொள் அப்படின்னு இருக்குது. யார் நீங்கள், யார் இவர் அப்படின்னு ஓப்பன் பண்ணுறேன். ரெண்டாவது பக்கத்தில் இவருடைய முகம், இவர் சிரித்த மாதிரி கணக்கப்பட்டி ஐயா வந்து அந்த ரெண்டாவது பேஜில் இருக்கார். புரியுதுங்களா? அந்த முகம் நான் இங்கே பார்த்தேன். இது நீங்கள் ஸ்க்ரீனை பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த விக்கிரகத்தில் இருக்கிற இந்த முகத்தை தான் அந்த புத்தகத்தில் நான் செகண்ட் பேஜில் பார்க்குறேன். அண்ட் அந்த புத்தகத்துடைய டைட்டில் பார்த்தீங்கன்னா நான் யார் என்று தெரிந்து கொள் அப்படின்னு இருக்குது. நான் யார் என்று தெரிந்து கொள்னா யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் செகண்ட் பேஜை திருப்புறேன். அந்த ரெண்டாவது பேஜில் இந்த முகம்தான், நான் கனவுல பார்த்த அதே முகம் இங்கே விக்கிரகமாக இருக்குது. ஆக்சுவலாக ஃபோட்டோவில் பார்க்கும்போது எனக்கு கனெக்ட் ஆகலை. அங்கே சமாதியில் கூட வரைஞ்சிருக்காங்க, பெயிண்டிங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பெருசாக தோணலை. ஆனால் நான் கனவுல பார்த்த முகம் நீங்கள் இப்போ பார்க்குற இந்த விக்கிரகம் தான். அண்ட் இப்போ இந்த விக்கிரகத்தை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர கூஸ்பம்பாக இருந்தது. ஆஹா, இதே முகம் தான் புக்கில் இருந்தது செகண்ட் பேஜில். என்ன இந்த ஃபோட்டோவில் இருக்குது பாருங்கள், இது கூட எனக்கு அவ்வளோவா கனெக்ட் ஆகலை. ஆனால் இந்த விக்கிரகம் நல்லாவே எனக்கு கனெக்ட் ஆச்சு. இது வந்து அவர் உட்கார்ந்திருந்த ஆசனம் அண்ட் இவரை உபயோகப்படுத்தின கார், இது எல்லாமே அங்கே பொக்கிஷமாக வச்சு நல்லா மூடி வச்சு அதுக்கும் மாலையெல்லாம் போட்டு ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்துட்டு வர்றாங்க. எப்படி ஷிரடியில் பாபா உபயோகித்த பொருட்களை எல்லாம் பாதுகாத்துட்டு வராங்களோ அதே போல் இங்கேயும் வந்து சித்தர்கள் உபயோகித்த அந்த பொருட்களை, இவரோட ஐயா உபயோகித்த பொருட்களை எல்லாம் பாதுகாத்துட்டு வர்றாங்கங்கிறத பார்க்கும்போது சீக்கிரம் இது வந்து ஒரு மினி ஷிரடியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சந்தேகமே இல்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இப்போ வந்து உள்ளே ஃபோன் அலோவ் பண்ணுறாங்க, எதை வேணாலும் வீடியோ எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க, எல்லாத்தையும் தொட்டு பார்க்கலாம். ஆனால் இன்னும் ஒரு 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஷிரடி மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்னும் பெரும் வாரியாக பெரிய லெவலில் கூட்டம் வரும். அப்போல்லாம் நம்ம டச்சு காட்ட முடியாது, உள்ளே கூட விட மாட்டாங்க, ஃபோனெல்லாம் அலோடு இல்லைங்கிற அளவுக்கு இது டெவலப் ஆகும் அப்படின்னு எனக்கு அந்த இடத்துல தோணுச்சு. ஐயாவுடைய பொன்மொழிகளெல்லாம் நிறைய இடத்துல அங்கே பேனராக போட்டு அங்கே வச்சுருந்தாங்க. அண்ட் பாபா மாதிரியே இங்கேயும் 24 ஹவர்ஸ் அன்னதான சேவை இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டது எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. இந்த பிரசாத் ஆலயாவை பாருங்கள், ஷிரடி மாதிரியே இருக்குது. அவ்வளோ பெரிய பிரசாத் ஆலயா. எதுவுமே இல்லாமல் சின்ன லெவலில் இருந்த ஒரு இடம் இப்போ இவ்வளோ பெரிய லெவலில் பிரசாத ஆலயா இருக்குது. அண்ட் சுட சுட சாப்பாடு, சாம்பார், ரசம்னு இருந்தது. அன்னைக்கு நாங்கள் எங்கேயுமே வெளியில் போய் சாப்பிடலைங்க, ஹோட்டல்லையும் போய் சாப்பிடவே இல்லை. காலையில் பழனியில் சாப்பிட்டோம். முருகர் வந்து தக்காளி சாப்பாடும் புடலங்காய் கூட்டும் போட்டார். அதுக்கப்புறம் மத்தியானம் இங்கே வந்து சாப்பிட்டோம். இங்கே பாருங்கள் எத்தனை தானம் அரிசி மூட்டை தானம் பண்ணியிருக்காங்கன்னு. இது பிரசாத ஆலயாவில் வச்சுருக்காங்க. பிரசாத ஆலயத்தில் ஒரு ஹப் இருக்குது, ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமுக்குள்ளே ஃபுல்லாக ஐயாவுடைய ஃபோட்டோ வச்சு அங்கே டொனேஷனாக வந்த அரிசி பையெல்லாம் இங்கே மூட்டை மூட்டையாக வச்சுருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, வெளியே வாசல்ல இருந்தே அங்கங்கே அங்கங்கே ஒரு ரூம் மாதிரி போட்டு அந்த ரூம் ஃபுல்லாக சிமெண்ட் மூட்டை மாதிரி அரிசி மூட்டை கொட்டி கிடக்குங்க. ஸோ காலையில் கோயிலில் பழனியில் சாப்பிட்டோமா, மத்தியானம் பசி ஆயிடுச்சு. நேராக இங்கே வந்தோம். ஐயா வந்து நல்லா சூடாக சுட சுட சாப்பாடு பொங்கி போட்டார். சாம்பார் அண்ட் அருமையான ரசம். நல்ல திவ்யமாக 2 தடவை வாங்கி சாப்பிட்டு அங்கேருந்து வண்டி எடுத்துட்டு அழுத்தினோம். நேராக கோயம்புத்தூர் வந்து சேர்ந்துட்டோம். எனக்கு இப்போ சமீபமாக தான் கணக்கன்பட்டி ஐயாவுடைய இந்த சமாதி பார்க்கணும் பார்க்கணும்னு தோணிக்கிட்டே இருந்தது. அண்ட் சமீபமாக தான் எனக்கு அவர் மேலே நம்பிக்கையும் வந்துச்சு. அந்த நம்பிக்கை எப்போ வந்துச்சு அப்படின்னா இந்த கனவு வந்ததுக்கப்புறம் தான். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ சமீப காலமாகவே நான் கொஞ்சம் அடிபட்டதுனால எல்லாத்தையுமே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கலாம். அண்ட் நான் வந்து இவர் சித்தர்தானா அப்படின்னு சந்தேகப்பட்டு அவர்கிட்ட ஒரு ராத்திரியில் நீங்கள் ஏன் இது வரைக்கும் என் கனவுல வரல, நீங்கள் சித்தராக இருந்தால் கனவுல வாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். நான் வச்ச கேள்விக்கும் அவர் கொடுத்த பதிலுக்கும் கொஞ்சம் சிங்க் பண்ணி பாருங்க, எவ்வளோ அற்புதமான ஒரு பதில் கொடுத்துருக்காருன்னு. நான் வந்து நீங்கள் யாரு அப்படின்னு நான் கேட்குறேன். நீங்கள் நிஜமாலுமே சித்தர் தானா? அப்போ சித்தர்னா நிரூபிங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். கனவுல வந்து நிரூபிங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ கனவுல வந்து என்ன சொல்கிறாரு, ஒரு புக்கு மூலியமாக வராரு. ஸோ எனக்கு எப்பயுமே புக்கு தாங்க, எல்லா வகையான புக்கும் என்னை தேடி வரும். கனவுலையும் புக்கு தான் வருது. ஸோ இந்த புக்கு மூலியமாக வராரு. அந்த புக்கோடைய டைட்டில், அந்த புக்கோடைய கொட்டை எழுத்துல டைட்டில் எழுதியிருக்கு எப்படின்னு பாருங்க, நான் யார் என்று தெரிந்து கொள். நான் கேள்வி என்ன வச்சேன், நீங்கள் யாரு, நீங்கள் போலீஸ் சாமியாரா இல்லை சித்தரா அப்படின்னு நான் கேட்டால் கனவுல வந்து நான் யார் என்று தெரிந்து கொள் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த புக்கோடைய பெயர் வந்து அப்படி இருக்குது. செகண்ட் பேஜில் யார் இவர் அப்படின்னு ஓப்பன் பண்ணுறேன். ரெண்டாவது பேஜில் அப்படியே சிரித்த முகமாக இவருடைய முகம் வந்து அதில் பதிஞ்சிருக்கு. அப்படியே காட்சி கொடுக்குறாருங்க எனக்கு. அது எப்படி இருக்கும், செம்ம குஸ்பமாக இருந்தது. காலையில் எந்திரிச்சு நான் மன்னிப்பு கேட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் நிஜமாலுமே சித்தர் தான், நான் பேசுனதை நீங்கள் வந்து கேட்டிருக்கு, உங்களுக்கு நீங்கள் வந்து உணர்ந்திருக்கீங்க, உங்களையும் நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து தான் நம்ம பழனி போனால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
அண்டு என்னோடய லைஃப்பில் எப்பயுமே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் ஒரு விஷயத்தை வீடியோவாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு அவங்க எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் இத்தனை நாளில் கணக்கன்பட்டி ஐயாவை பற்றி பேசுங்க பேசுங்கன்னு சொன்னீங்க. பட் அவரை பற்றி பேச எனக்கு எதுவுமே இல்லை. தெரிஞ்சாதான், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் எதையுமே சொல்லணுங்கிறது என்னுடைய கொள்கை. அதனால தான் நான் எதுவும் பேசலை. பட் இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறது முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ இந்த சித்தர்கள் அப்படின்னாலே கனவுல தான் வந்து நமக்கு காட்சி கொடுப்பாங்க, கனவு மூலயமா தான் பேசுவாங்க, கனவுல தான் ட்ராவல் பண்ணுவாங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நான் சொல்லியிருக்கேன். அது இந்த விஷயத்தில் கணக்கன்பட்டி ஐயாவுடைய விஷயத்துலையும் நிரூபணமாச்சு. ஸோ இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எல்லாரும் வந்து கூட்டாக ரவுண்டாக உட்காந்து, டேபிளெல்லாம் நிறைய இருந்தது, எங்களுக்கு மேலே உட்காரதுல விருப்பம் இல்லை. நல்லா கீழே உட்காந்து சாப்பிட தான் எனக்கு எப்பயுமே பிடிக்கும். எல்லாருக்குமே அப்படி தான். வந்து நல்லா கீழே உட்காந்துட்டோம், ரவுண்டு கட்டி உட்காந்து நல்லா சாப்பிட்டோம். அந்த மூலிகை ரசமாக என்னன்னு தெரியலிங்க, அந்த ரசம் அவ்வளோ சுவையாக இருந்தது. எனக்கு வேற கோல்டு, அந்த கோல்டுக்கு ரொம்ப நல்லா இதமாக இருந்தது. நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டு கடைகள்லாம் போய் ஷாப்பிங் பண்ண போனோம். ஷாப்பிங் பண்ண போன இடத்துல எனக்கு வந்து கணக்கன்பட்டி ஐயாவுடைய பேனா எனக்கு கிடச்சிது. ஆக்சுவலாக அந்த பேனா வந்து முன்னத்த நாள் நான் சத்சரிதம் ஒன் டே பாராயணம் பண்ணினேன். உங்களுக்கு நான் குரூப்பில் சொன்னேன் இல்லையா, என்னைக்குன்னா நவம்பர் 26ஆம் தேதி அன்னைக்கு தான் நான் வந்து சத்சரிதம் பாராயணம் ஒன் டே ஒரே நாளில் படித்து முடித்தேன். அதுக்கு கிஃப்டாக அடுத்த நாள் எனக்கு கணக்கன்பட்டி ஐயாவுடைய ரூபத்தில் பாபா எனக்கு பேனாவை கிஃப்ட் பண்ணார். சந்தோஷமாக இருந்தது. அண்ட் இங்கேயும் ஷிரடி மாதிரியே 4 வேளை ஆரத்தி நடக்குது போல். அந்த டைமிங்ஸ் எல்லாம் கூட இங்கே போட்டிருக்கு, 4 வேளை காலை பூஜை அப்படின்னு. நோட் பண்ணுறவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சித்தர்கள் அப்படின்னாலே பவர்ஃபுல் தான். அவங்களுடைய ஆரா சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அவங்க நினச்சா என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனால் சித்தர்களுடைய பெயரை உபயோகித்து நான் தான் சித்தர், நான் தான் கடவுள் அப்படின்னு ஊரை ஏமாத்துற மாதிரியான மோசமான கலியுகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் ஒரிஜினல் சித்தரையே சந்தேகப்பட வேண்டிய சூழ்நிலையில் இப்போ நாம் இருக்கோம். ஸோ சாமி கும்பிடுங்க, சித்தர்களை வழிபாடு பண்ணுங்க, ஆனால் விழிப்புணர்வோடு பண்ணுங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னொரு முறை கண்டிப்பாக நம்ம பழனி போனால் எப்பயுமே இனி கணக்கன்பட்டி ஐயாவை போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். நீங்கள் எல்லாரும் கணக்கன்பட்டி போயிருக்கீங்களா? போயிருக்கீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா, உங்களோட மிராக்கிள்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டும். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகழகான அற்புதங்களோட பழனி ஆண்டவருடைய முருகனுடைய அற்புதத்தோடவும் பாபாவுடைய அற்புதத்தோடவும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.